ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த பெரிய கத்திரிக்காயை எப்படி சமைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். மார்க்கெட்டில் காய்கறி கடையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கூடையில் இந்த கத்திரிக்காய் வச்சுருப்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்துட்டு இதை வாங்கிட்டு போய் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடுவீங்க. நிறைய பேர் இந்த வந்துட்டு ஒரு தடவை கூட இது வரைக்கும் வாங்கியிருக்க மாட்டீங்க. ஸோ அப்படி இருக்கவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இந்த கத்திரிக்காய் வச்சுட்டு நிறைய ரெசிபி நம்ம ட்ரை பண்ணலாம். இதில் வறுவல் எல்லாம் செஞ்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை வச்சுட்டு நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்டியான இந்த கறி மசாலா போட்டு பொரியல் மாதிரி நான் செய்ய போகிறேன். ஸோ இப்போ இதை நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி சைஸில் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு, கட் பண்ண உடனே இதை நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக கால் ஸ்பூனை விட கம்மியாக பார்த்தீங்கன்னா சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நல்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், இல்லை குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடரோட அந்த ஸ்மெல் இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் இது ரெண்டுத்தையுமே ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை இதை வந்துட்டு வெறும் கடாயில் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை பொடிச்சிட்டு அந்த பவுட்ரு மட்டும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா இதோட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பவுடர். ஒருவேளை உங்ககிட்ட இந்த பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா சிக்கன் மசாலா இருந்தால் அதை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். அடுத்ததாக நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணிவிட்டு அது இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பாதி லெமன்னு அந்த ஜூஸ் வந்துட்டு கொட்டை எடுத்துகிட்டு புழிஞ்சு விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த கத்திரிக்காவை இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கிளறு கிளறிட்டு அந்த கத்திரிக்காய் எல்லாமே வந்துட்டு சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இந்த கத்திரிக்காய் நல்லா அந்த ஆவிலே நம்ம வேக விடணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடக்கூடாது. மூடி போட்டு விட்டுட்டு லோ ஃப்ளேமில் அப்படியே நம்ம வேக விடலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. அண்ட் அந்த தண்ணி எல்லாம் வற்றி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது இல்லையா, இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி எடுத்து விடணும். அந்த தண்ணி கொஞ்சம் வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கடைசியாக நறுக்குன மல்லித்தழை இதுக்கு மேலே தூவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இதை சுட சுட சாதத்தோடு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோன்னு வைங்களே, சீரியஸாக வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் மார்க்கெட்டில் இனி இந்த கத்திரிக்காவை பார்த்தீங்கன்னா வாங்கி சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.